மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
Dinathanthi பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னேன்னா நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, இதோ பேசிட்டாருல. அண்ணாமலை எப்ப பிரஸ் மீட்டுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஒருத்தவங்களும் நிறைய பேர் ஒரு சகாப்தமே கிரியேட் பண்ணி உள்ளங்கையில டேட்டா வச்சிருக்கிறாருப்பா இந்த அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு சூப்பரான பேர் வாங்கின ஒரு நபர் அப்படின்னா அவர் அண்ணாமலை தான். ஸோ அவருடைய ஒரு ஒரு பிரஸ் மீட்டையும் ரொம்ப நாட்கள் நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. தேவையான விஷயங்களை கரைச்சி புழிஞ்சு அப்படியே வெளியே வச்சிருக்காரு. ஸோ ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து பேசுறேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை எப்ப பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கிற இந்த ஒரு டியூரேஷன்ஸ்ல நேற்று தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நல்ல ரீச் வந்திருந்தது அதுக்கு. ஸோ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம், ஒரு இன்னும் ஒரு ஆகஸ்ட் 1 அப்ப மிட் ஆஃப் the மந்த்ல இருக்கும், இன்னும் டைம் இருக்கேன்னு நினைக்கும் போது டப்புன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்மையான ஒரு பிரஸ் மீட். இந்த பிரஸ் மீட் ஏன் அப்படிங்கறத ஆக்சுவலா குட்டியா சொல்லிடுறேன். டிஎம்கே ஃபைல் ஒன்று ரிலீஸ் பண்ணும்போது சொத்து பிரச்சனைகள், சொத்து குவிப்பெல்லாம் இவ்வளோ இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை நோக்கி ஒரு பெரிய ஃபைல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இதுல பாத்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் கிட்ட இவ்வளவு சொத்துகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன விஷயத்தினால டிஆர் பாலு அவர்கள் மான நஷ்ட வழக்கு ஒன்று என்ன பண்றாரு, தொடுக்கிறாரு. ஸோ இதன் மூலமா எனக்கு 100 கோடி அளவுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்றாரு. ஸோ இந்த வழக்கு நீதிமன்றம் அளவுக்கு போது, என்ன எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்க போறாரு. ஆனா டிஆர் பாலு அவர்கள் ஹீரிங்க்கு வர்றதே கிடையாது. பட் இவர் மட்டும் அங்க ஆஜராகிறாரு. இதுதான் அங்க விஷயம். ஸோ இந்த மாதிரி போன நபர்கிட்ட தான் பிரஸ் புடிச்சு பேசுறாங்க, கேக்குறாங்க. ஸோ அதுல அப்படியே வருது. இப்ப என்ன ஹாட் டாபிக் Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அதிமுகவுல எடப்பாடியார் அழுத்தமா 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 சொல்லிக்கிட்டே இருந்தாரு. என்னன்னு கூட்டணி ஆட்சினா அப்படி கிடையாது, பாஜக கூட்டணி அதிமுகவுல வருது, நாங்க எல்லாரும் சேர்ந்து என்னுடைய தலைமையில நான் தான் சிஎம், நான் தான் கூட்டணியில வர ஆட்சிக்கு நான் தான் வந்து சிஎம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவுபட சொல்லியிருந்தாரு. பெரும்பான்மையில அதிமுக ஆட்சி அமைக்கும், பெரும்பான்மையில அதிமுக ஆட்சியை பிடிக்கும், நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கறத ரொம்ப அழுத்தமா ஒரு ஒரு மேடைகளையும் அவர் பேசிட்டு இருந்தாரு. லாஸ்டா ஒரு 2-3 வாட்டி அப்படியே அவர் கொஞ்சம் கொஞ்சம் இப்ப கொஞ்சம் இம்ப்ளிமெண்டேஷன்ஸ்க்கு உள்ள வர ஆரம்பிக்கிற இந்த நேரங்கள்ல அப்போ அமித்ஷா அவர்களும் அவரும் பேசிக்கிட்டாங்களோ, அப்போ ஓகே இவர் தான் சிஎம்ஓ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் அந்த ஒரு கேப் மிட் ஆஃப் the டைம்ல அண்ணாமலை இன் ஆக்ஷன் அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவரு கொடுக்குற ரிப்ளை என்ன தெரியுமா? நான் வந்து ஒரு தொண்டனா இருக்கிறதுக்கு கூட எனக்கு அருகதை இல்லாம போயிடும். நான் என்னுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ, அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் 1 இல்ல 2 இல்ல 3 பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. நிறைய பத்திரிகை கிட்ட சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி தெளிவுபட சொல்லியிருக்காரு. இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் வந்து இல்ல இது எங்களோட கூட்டணியில ஆட்சி நான் தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு, இது வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுதாங்க முறை, இப்ப நான் மட்டுமா கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாமகல கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் ரொம்ப, கிருஷ்ணசாமி அவர்கள்லாம் ரொம்ப வலியுறுத்தி கேட்டுட்டு இருக்காரு. தேமுதிக பிரேமலதாவில இருந்து ஆரம்பிச்சு அதுல கூட்டணியில வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க ஒருத்தவங்களும் பாஜகவை நம்பி கூட்டணி ஆட்சி தானே கூட்டணி ஆட்சி தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உள்ள வராங்க. சோ அவர் சொல்ற இன்னொரு பாயிண்ட் யோசிங்களேன், பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு நாங்க ஏன் சுத்தணும், அடிமட்ட தொண்டன் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் உழைக்கணும், நீங்க உங்களை தூக்கிட்டு வந்து சிஎம் பதவியில உட்கார வைக்கிறதுக்கான பாயிண்ட் கரெக்ட் தானே. சோ ஆரம்ப காலகட்டத்தில் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டுட்டு வந்து எல்லாரையும் கை பிடிச்சி தூக்கி இவங்க இது வந்து அதிமுக கூட கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க அப்படிங்கும் போதே தெளிவா இது வந்து இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படிங்கறது தெளிவுபட அவங்க பேசிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும் போது இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக தரப்பினர் என்ன சொல்றாங்க தெரியுமா, மீட்டிங்ல சொன்னாங்கதான் அப்படிலாம் ஒண்ணும் சொல்லியே, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சியில பிடிக்கும், இவர் வந்து முதல் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருந்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
நான் ஸ்டாண்டு பண்ணலினா ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள். அதனால் அமித்ஷாஜி அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்றாவது முறை. இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷாஜியோட பேசலாம், கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம்.
பட் இவரு அண்ணாமலை தெளிவா சொல்லிட்டாரு, இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கும் இந்த கூட்டணி என்ன பண்ண போகுது, எல்லாரும் சேர்ந்து என்ன விஷயங்கள் செய்ய போறாங்க அப்படின்ற எந்த வித விஷயத்தையும் ஈடுபாடு வந்து பூஜ்ஜியம். பட் இந்த விஷயத்துல எல்லாத்துலயும் முடிவெடுத்தது அமித்ஷா அவர்கள். அவங்க பேசாமலாம் எந்த டிசிஷனும் எடுத்திருக்க மாட்டாங்க. பேசிட்டு இந்த கூட்டணியில தான் இந்த ஆட்சி அமையும் அப்படிங்கறத தெளிவுபட சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒரு தொண்டனா அங்க இருக்கேன், அவங்க கிட்ட வேலை பாக்குறேன், பாஜகவுல இருக்கேன், ஒரு தொண்டனா இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல மேலிடம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் என்னுடைய வேத வாக்கு, அவங்க சொன்ன மாதிரி இது கூட்டணி ஆட்சியில தான் அமையும் அப்படிங்கறத தெளிவுபட பேசியிருக்காரு. சோ இந்த ஒரு விஷயத்தினோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எடப்பாடியார் இருக்காரு, அவரு இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு, ஒரு சுற்றுலா சுற்றுப்பயணம், சுற்றுலான்னு சொல்லிட்டேனா சுற்றுப்பயணம் ஒண்ணு மேற்கொண்டுட்டு இருக்காரு. நயினார் சப்போர்ட்டுக்கு போறாரு. பட் அண்ணாமலை ஸ்டில் டேட் கால் கூட எடுத்து வைக்கல. இப்ப இதுல எனக்கு கூட்டணி ஆட்சி அப்படிங்கறதுல பெருசா விருப்பம் இல்லைன்றத அவரும் இன்டெரக்டாவே சொல்லிட்டாரு. நான் எதை பத்தியும் பேசுறது இல்ல, அரசியல்ல நுழையறது இல்ல, சாமானிய மக்களுக்கு நான் போய் ஹெல்ப் பண்றேன், பிரச்சனைகள் என்னங்கிறத நோட்டீஸ் பண்ணி பேசுறேனே தவிர யாருடைய அரசியல் வாழ்க்கையிலும் நுழையறதே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. சோ ரீசன் புரியுதா? இதுக்கு பிஹைண்ட்ல இருக்கிறது மேலிடம் அமித்ஷால வந்து ஆரம்பிச்சு மேலிடம் பாஜகவினர் எல்லாரும் இவரை அமுக்கி வச்சு நீங்க பேசாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு பாருங்க விஷயம், இதுவே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எவ்வளவு பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியுமா? இவர் வந்து என்னுடைய தலைமை அப்படின்னு சொல்லி அழுத்தமா அவர் ஒரு ஒரு சுற்றுப்பயணத்துல ஒரு ஒரு ஊரிலையும் நின்னு பேசிட்டு இருக்க எடப்பாடியாருக்கு இனிமே பிரஸ்ஸ பார்த்தா கொஞ்சம் தயக்கம் வருமா வராதா? ஷுவரா வரும். ஏன்னா அண்ணாமலையினுடைய தாக்கம் அதிகம். சோ அதிமுகவுல இவருடைய பேர் வருது அப்படின்னும் போது, எடப்பாடியார் அப்படின்னு வருதுன்னும் போதே நடுவுல எல்லாருக்கும் அப்படின்னா ஒன்றும் தெரியலையே. அமித்ஷா லேட்டஸ்டா வந்து ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல அதிமுகவுல இருக்கிற ஒரு பர்சன் தான் ஆட்சியை அமைப்பாங்க ஸ்டார்டிங் அப்படிங்கறது சொல்லியிருந்தாரு. பட் எடப்பாடி அப்படிங்கறத அவர் மென்ஷன் பண்ணலையே அப்படின்றது ஒரு ஒரு குட்டியா ஒரு ஒரு சங்கடம் இருந்துச்சு. என்ன சொல்லுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. பட் இவர் எந்ததான் சொன்னதுக்கு இது கிடையாதுன்னு இவரு ஒண்ணு சொல்லியிருக்காரு. சோ இப்ப போய் அவர் நின்னாருன்னா, சார் இப்போ ஒரு பிரஸ் மீட்டுக்கே போறாருன்னு வச்சுக்கோங்களேன் எடப்பாடியார், முதல் கேள்வி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதுவும் இருக்காது, அண்ணாமலை பத்தி தான் இருக்கும். சார் இந்த மாதிரி வந்துட்டு கூட்டணியில தான் இது அமையுமாமே ஆட்சி, என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வாரு அவரு? சோ இதுக்கு முன்னாடி இது கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது, இது வந்து எங்களுடைய தனி தனி ஆட்சி, எங்களோட பெரும்பான்மையை காமிச்சு ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அது முடிச்சு அந்த பிரஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறமே இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்பா கொடுத்தாரு. இதன் காரணமா திரும்பவும் இவர் மேல அதிருப்தி பல வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களுக்கு வந்திருக்கு. சோ இந்த கூட்டத்துல, அதாவது கூட்டணியில சேரவே வேணாம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை போன்ற பல தொண்டர்களுக்கு ஒரு பெரிய ஆசை. Because ஒரு எம்எல்ஏ சீட் போதும் அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கு கிடையாது. இது வந்து எம்எல்ஏ சீட்டையும் தாண்டி பாஜக தனிச்சு நின்று போட்டியிட்டு தனியா நம்மளுக்குன்னு ஒரு ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை காமிக்கணும். நம்ம ஒரு பெரிய தேசிய கட்சி, நம்ம கூட வந்து பல கட்சிகளை இணைக்கிறோம், இணைச்சு நம்ம பெரும்பான்மையில நம்ம வரோம் அப்படிங்கிறது நம்மளுடைய வெற்றி. இன்னொரு பெரிய கட்சியை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு எல்லாம் முதல் உரிமையும் கொடுத்துட்டு அப்படிலாம் பண்ணா நல்லா இருக்காதுங்கிறத பல முறை ஷியோரா அமித்ஷா அவர்கள்கிட்ட சொல்லியிருப்பாரு. பட் இருந்தாலும் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன? இப்ப அண்ணாமலையார் தான், சாரி, இப்ப எடப்பாடியார் அவர்கள் தான் வந்து ஒரு ஒரு பெரும்பான்மை கரெக்டா, ஒரு இப்போதைக்கு திமுக கூட அவங்க போக போறது இல்ல. நெக்ஸ்ட் கட்சின்னு பார்க்கும்போது இவங்க கூட இருக்கிற கூட்டணிகள்லாம் இவங்க கூட சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு டென்ஸா தெரியும் அப்படிங்கிறதுனால அமித்ஷா அவர்கள் பிளான் பண்ணி ஒரு எம்எல்ஏ சீட் இப்போதைக்கு போதும் அப்படிங்கிறத அவர் பிளான் பண்றாரு. இப்ப கொஞ்சம் நம்ம தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி. பட் நம்ம தலைக்கு அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய கட்சி தனிச்சு நிக்கணும், நம்ம தனிச்சு போட்டியிடணும், நம்மளது வந்து வேற மாதிரி தெரியணும், நம்மளுடைய டெவலப்மெண்ட்ஸை நம்ம கிரியேட் பண்ணணும், அவங்க பின்னாடி நம்ம ஒதுங்கக்கூடாதுங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய கருத்து. சோ ரெண்டு பேருக்கும் முட்டி மோதுற இந்த நேரத்துல இவர் இப்படி ஒரு பிளாஸ்டை கொடுத்துட்டாரு. சோ இதனோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வெயிட் பண்ணணும். இன்னொரு 2 நாள் மாஸ் ஸ்பீச்சே இதுவாக தான் இருக்க போகுது. ஸோ இப்போ இவரும் இவரும் அப்படின்னு சொல்லி நிற்கும் போது நீ இல்லை அப்படின்னு இவரை டம்ப் பண்றாங்கன்னா திமுகவினர் இன்னும் எந்த அளவுக்கு ப்ரெஷரபிளா பேசுவாங்க யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே வந்து சிஎம் கேண்டிடேட் நீ தான் அப்படிங்கிறதையே அமித்ஷா உன் கூட இருக்கிற ஒன்றிய அரசு சொல்ல மறுக்கிறாங்க அப்படிங்கும் போது உன்னுடைய இது என்ன நிலைமை நீ அப்படின்னு சொல்லிட்டு கூட திமுக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்து IT wing வந்து லேட்டஸ்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
10 தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடப்பாடியாரை வந்துட்டு 10 தோல்வி எடப்பாடியாரை வந்து இந்த மாதிரிலாம் என்னமோலாம் சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்து அவரு ஒரு பெருசா லென்த்தா ஒண்ணு போட்டிருந்தாரு. நீங்க யாரு, நான் வந்து 10 தோல்வியா, உங்களுக்கு கொடுக்குறேன் பாரு லிஸ்ட்டுன்னு, 2000 இத்தனை வருஷம் 2000 இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி நீங்க இதுல வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்க, இதுல வீணா போயிட்டீங்க, இதுல இப்படி போயிடுச்சு, மண்ணை கவினீங்க அப்படின்னு சொல்லி பெரிய ஹிஸ்டரியே திமுகவை பத்தி ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ நீயா நானா போட்டி மாதிரி தான், நீயா நீ என்ன திட்டுறியா நான் உன்ன திட்டுறேன் அப்படின்னு சொல்லி அங்க அந்த மாதிரி தான் இப்போ அரசியல் போகுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல இப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட் சத்தியமா எடப்பாடியார் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அமித்ஷா இப்ப என்ன பேசுவாரு, இவரு அழுத்தமா சொல்லிட்டே இருக்காரு, பாஜக தால ஒண்ணு கூட கை தூக்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது சூப்பரா ஸ்பீச் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. சோ இதுக்கப்புறம் திரும்பவும் அமித்ஷா அண்ணாமலையுடைய வாயை கட்டுப்படுத்துவாரா, இல்ல நீ பேசுப்பா இனிமே நம்மளுடைய உரிமைப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா இனிமே மேலிடம் அப்படிங்கறதெல்லாம் தெரியல. அவங்க என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் ஒரு 10 நாள் தான் அண்ணாமலையால இருக்க முடியும். அதுக்கப்புறம் திரும்பவும் புரட்சி என்று நாடு என்று மக்கள் என்னோடது அப்படின்னு சொல்லி அவர் குரல் கொடுக்க தானாவே முன் வந்து ஆரம்பிச்சிருவாரு. Because அவர் வந்து கொஞ்சம் ஹானஸ்டான மனுஷன்பா, பேசிதான் ஆகணும், தப்பு ஒண்ணு நடக்குதுன்னா பார்த்துட்டு இப்படி போயிடுவாரா தட்டி விட்டு, வாய்ப்பே கிடையாது. சோ அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த ஒரு பிரஸ் மீட் எந்த அளவு மாசா இருந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மிஸ் பண்ணாம சொல்லுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமித்ஷா அவர்கள் இப்போ ஓபிஎஸ்க்கெல்லாம் இல்லைன்னா அந்த டிடிவி தினகரன் அவர்களுக்கு, சசிகலா இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கூட்டா இது உள்ள வச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம இபிஎஸ் ஒத்துட்டு இருந்திருந்தாருன்னா அமித்ஷாவுக்கு ஒரு பெரிய லட்டு கிடைச்ச மாதிரி இருந்திருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இருந்திருக்கும். இப்ப சட்டுன்னு பார்த்தா ஓபிஎஸ் வந்து நான் தனியா கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லுவாரா, இல்ல மாநாடு ஒண்ணு மதுரை நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, தனி கட்சி போவாரா, இல்லைன்னா வந்து அந்தாண்ட சைட்ல எல்லாம் தென் மாவட்டங்கள் எல்லாம் போயிட்டு புடிச்சி தவெக கூட இணைஞ்சி அவங்களுக்காக வேலை பார்ப்பாரா, இந்த மாதிரி செம ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி அதிமுகவுல இருக்கிற உள்கட்ட அமைப்புல இருக்கிற தலைவர்கள் ஜெயக்குமாருக்கு, முனுசாமி இவங்க எல்லாருக்குமே வந்து செங்கோட்டையன் இவங்களுக்கெல்லாமே வந்து பிடிக்கல பெருசா. பாஜக வந்து கூட்டணி அதிமுக கூட அமைச்சதுல அவங்களுக்கு எல்லாம் இஷ்டம் இல்லை. பட் முழுக்க முழுக்க எடப்பாடியினுடைய ஒரு பர்சனல் ஒரு ஃபீல்லையோ சம்திங் எல்ஸ் அதனால எந்த ஒரு காரணத்தினால இவரு கூட்டணி அப்படிங்கறது பாஜக கூட அமைச்சிருக்காரு. பட் இது வெற்றி வாய்ப்புல நகருமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்போ லீடிங்ல இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இப்ப சொல்லியிருக்காங்க இல்லையா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பட் எடப்பாடி இதை எப்படி பாப்பாரு, அண்ணாமலை இந்த அளவுக்கு பிளாஸ்ட் பண்ணதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளீஸ் மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.